நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு நம்முடைய பிரீமியம் வீடியோவில், guruji வணக்கம், எனது பெயர் சிவ சிதம்பரம். ஒரு பெண் அவருடைய கணவருடைய ஜாதகத்தை கொண்டு வருகிறார். ஒரு பெண் அவரது கணவர் ஜாதகத்தை கொண்டு வருகிறார். தற்போது இருவரும் பிரிந்திருக்கிறார்கள். இந்த பிரிவு 6 மாத காலமா அல்லது ஒரு வருட காலமா, மீண்டும் இருவரும் எப்போது ஒன்று சேருவார்கள் என்பதை ஜனனகால ஜாதகத்தையும் மற்றும் கோச்சார நிலைகளை வைத்து எப்படி பலன் அறிவது? நன்றி. சிவசிதம்பரம். ஒரு பெண் ஜாதகம் பார்க்க வராங்க, கணவரோட பிரிஞ்சிருக்கிறாங்க. எப்போது மீண்டும் கணவர்கிட்ட சேருவாங்க? எத்தனை மாத காலம்? 6 மாத காலமா, ஒரு வருட காலமாக? இப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கிறது? தசாபுக்தி அமைப்புகளை வைத்து எப்படி சொல்வது? அதை விட மிக முக்கியமாக கோச்சாரத்தையும் எப்படி இணைச்சு பலன் சொல்றது? ஒட்டுமொத்த ஜோதிட ஜாதக அமைப்புகளை ஒரு கேள்விக்குள்ள வந்து அடக்குறீங்க, அனுபவத்தின் அமைப்புல சொல்லக்கூடியது. சரி, இப்போ நீங்க கேட்ட கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி. How to predict, how to judge a horoscope அப்படின்ற அமைப்புல பொதுவான பிரிவுகள் தசாபுக்தி அடிப்படைகளில் எப்படி நடக்கும்? நான் அடிக்கடி சொல்றேன், மூல விதிகளில் மூல நூல்களில் சில விஷயங்கள்லாம் இல்லை. இப்போ ஒரு 40 ஆண்டு காலமாக ஜோதிட தொழிலில் ஜோதிட ஆர்வத்தில் இருக்கிறோம். மிக தீவிரமான வெறியனாக இருக்கிறோம். மிக அதிகமான ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு செய்திருக்கிறோம். ஆயிரக்கணக்கான வித்தியாசமான சகல தரப்பட்ட ஏதாவது ஒரு சூழ்நிலையில எப்படியாவது ஒரு ஜாதகத்தை பார்த்துருப்பேன். ஒரு முறை திருநங்கை ஜாதகம் சொல்லுங்க, நாங்கள் திருநங்கை ஜாதகமும் நம்ம பார்த்துருக்குறோம். எல்லா வகையிலையும் பரம்பொருளின் கருணையினால் உலகின் மேம்பட்ட நிலையில் இருப்பவர், உலகிலேயே வாழ இயலாதவர், சகல தரப்பிலும் கிழக்கிலும் மேற்கிலும் தெற்கிலும் வடக்கிலும் எல்லா நிலைகளிலும் நம்ம வந்து பார்த்துருக்குறோம் எப்படிப்பட்ட அமைப்பில் உள்ள ஜாதகங்கள்ட்டு. அப்போ இதற்கான மூல விதிகள் ப்ரெடிக்ஷன்றது என்ன சொல்கிறேன், அடிக்கடி காம்பினேஷன்ஸ் தானே சொல்கிறேன். அப்போ அந்த அமைப்பில் பொதுவான ஒரு கணவன் மனைவி பிரிவதற்கான அமைப்புகளை குருதசை சுக்கிரபுக்தி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சுக்கிரதசையில குருபுக்தியும் குருதசையில சுக்கிரபுக்தியும் கணவன் மனைவியை பிரிக்கும் என்று அடிக்கடி சொல்லுகிறேன் என்னுடைய அனுபவத்தின் காரணமாக. ஏனென்றால் குரு சுக்கிரன், இந்த சுக்கிரன் வந்து தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரனுக்கு இயல்பான எதிர்த்தன்மையுள்ள கிரகம் குரு. ஒரு முறை கோயம்புத்தூர்ல தற்போது இப்போதும் விஐபியா இருக்கக்கூடிய ஒரு வயதானவர், கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய விஐபி, ஒரு வயதானவர், நள்ளிரவில் ஒரு அன்டைமில் தொடர்பு கொள்கிறாரு. அன்டைமில் தொடர்பு கொண்டு மனைவிக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல்கள், வயதானவங்க, ரெண்டு பேருமே வயதானவங்க, மனைவிக்கு மிகப்பெரிய சிக்கல், மனைவிக்கு வந்து ஹாஸ்பிட்டலேஷன், அதாவது மருத்துவமனை, உயிர் அமைப்புகள், அதாவது ஆயுள் இன்னும் எவ்வளோ நாள் அப்படின்றத சொல்ல முடியுமா, கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது எப்படின்றத சொல்ல முடியுமா அப்படின்ற போது கொஞ்சம் வெளிப்படையாக என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்ற போது அப்போவே இமீடியட்டாக போட்டு பார்த்தேன். குருதசை சுக்கிரபுக்தி ஒரு குறிப்பிட்ட அந்தரம், எனக்கு பரிகாரங்கள் நீங்கள் சொல்லி தான் ஆகணும். நான் எனக்கு தெரியுறது தெய்வ வழிபாடு அமைப்புகள் அந்த காலகஸ்தியை அந்த அந்த நிலைக்கேற்ப காலகஸ்தி அமைப்புகளை சொல்லுவேன். சில நேரங்களில் எனக்கே தெரியும் பரிகாரங்கள் பலிக்குமா பலிக்காதா அப்படின்ற விஷயங்களும் தெரியும். நான் அவர்கிட்ட அவர் ரொம்ப அழுத்தி கேட்டதுனால சொன்னேன், குருதசை சுக்கிரபுக்தி நடக்குது, மனைவியை பிரிய போகிறீர்கள் அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில சொன்னேன். ஒரு வாரத்துக்குள்ள அந்த மாதிரி இறந்துட்டாங்க. ஆக அந்த நேரத்துல நீங்க சம்பந்தப்பட்ட ஜாதகத்துல இது ஒரு பொதுவான விதி. சரி, இது வயதானவர் குருதசை சுக்கிரபுக்தி. கோச்சார ரீதியாக எப்போது எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பம் வந்து என்பது ஒரு உயிர். குடும்ப தலைவர் தலைவிக்கு ஜென்மச்சனி அஷ்டமச்சனி மற்றும் கோச்சார அமைப்பில் ஒரு குடும்பத்தில் 4 பேரும் 5 பேரும் இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய ஏழரை சனி அஷ்டமச்சனி குடும்ப தலைவரையும் தலைவியும் பாதிக்கும். உதாரணமாக கடந்த 2012ஆம் ஆண்டிலிருந்து விருச்சிக ராசிக்கார குழந்தைகள் இருந்த குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கவில்லை. இது எல்லாருக்குமே பொருந்தும். 2015ஆம் ஆண்டிலிருந்து ஒரு 4, 3, 4 ஆண்டு காலம் 2015லேருந்து விருச்சிக ராசி மேஷராசிக்காரங்க வீட்டில் நல்லதே நடக்கலை. ஒரே வீட்டில் விருச்சிக ராசி மேஷராசி இருந்ததெல்லாம் குழம்பி தவித்து 2, 3 விருச்சிக ராசியாக இருந்ததெல்லாம் திசைக்கு ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம்னு திண்டாடி போன கதைகள்லாம் எனக்கு தெரியும். ஏனென்றால் விருச்சிக ராசி மேஷராசி போன்ற தனக்கு ஆகாத எதிர்த்தன்மை கொண்ட பகைக்கிரக ராசிகளை வந்து பகைத்தன்மை பெறும்போது, கடுமையான பாவத்துவம் பெறும்போது ஏழரை சனியாக போய் உட்கார்றவர் கடுமையான சிதறல்களை கொடுப்பார். ஜனன ஜாதகமே செயலற்று போய் விடுகின்ற காலகட்டங்கள் அப்போது நடக்கும். கடகராசி, சிம்மராசி, விருச்சிகராசி, மேஷராசி இது போன்ற அந்த 4 ராசிகளுக்கும், ஏன்னா இந்த 4 பேரையும் அவருக்கு, 3 பேரையும் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. சூரியனையும் சந்திரனையும் செவ்வாயும் அவருக்கு ஆகவே ஆகாது. இந்த 3 கிரகங்களின் kadakam, simmam, mesham, viruchikam இந்த வீடுகளில் உட்காரும்போது கடுமையான கெடுபலன்களை சம்பந்தப்பட்டவர்களுக்கு jaathakam பிறந்த ஜாதகத்துல சுபத்துவத்தோடு இல்லாமல் இருக்கின்ற நிலைகளில் கடுமையான கெடுபலன்களை அவர் வந்து செய்வார். ஆகவே கோச்சார ரீதியாக நீங்கள் கணவன் மனைவி பிரிவு என்பது மகன் மகளுக்கு அஷ்டம ஜன்மச்சனிகள் நடக்கும்போது நடக்கும். இதுல வந்து நான் விரயச்சனி பாதச்சனியை சேர்க்க மாட்டேன். ஜென்மச்சனி என்பது கடுமையான அமைப்பு. இதை போலவே இப்போது நான் சொன்ன பொதுவான ஒரு அம்சமாக பெரும்பாலான பிரிவினைகள் குருதச சுக்கிரபக்தி, சுக்கிரதச குருபக்தியில இதெல்லாம் பொதுவான அமைப்பு. இது வந்து காமன். இந்த மாதிரி அமைப்புகளை வந்து காமனா தான் நீங்க எடுத்துக்கணுமே தவிர சம்பந்தப்பட்ட ஜாதகத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலையில குரு சுக்கிரர்கள் எப்படிப்பட்ட தொடர்புல இருக்கிறாங்க. சில நிலைகள்ல குருவும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டகமாக இருப்பது நல்லதுன்னு சொல்றது இதுக்காகத்தான். எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள் சஷ்டாஷ்டகமாக, ஏனென்றால் thanusu வீட்டில் அவர் ஆட்சியாக இருக்கும்போது அங்கே ரிஷபத்துல அவர் ஆட்சியாக இருப்பார். சஷ்டாஷ்டக வீடுகள் சில நேரத்துல பாருங்க, குருவும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டக நிலையில இருக்கிறாங்க, இது நல்லதுன்னு சொல்லுவேன். ஏனென்றால் தனுசுவின் 6ஆம் வீடு ரிஷப வீடு. தனுசுல இவர் இங்கே ஆட்சியாக இருப்பதும் ரிஷபத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதும் இருவரும் தத்தம் வீடுகளில் வலிமையாக இருந்து ஒருவரை ஒருவர் முறைத்து கொள்ளாமல், ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்ளாமல், இரண்டு மாபெரும் சுவர்களும் முறைத்து கொள்ளாமல் தங்களது வீடுகளில் தனிப்பெரும் பலத்தை கொண்டு அந்த ஜாதகருக்கு நல்லது செய்ய காத்திருக்கிறாங்க. அதை போலவே மீனத்தில் இருக்கின்ற குருவும் ரிஷப இந்த துலாத்தில் இருக்கின்ற சுக்கிரனும் சஷ்டாஷ்டக நிலையில வருவாங்க. ஜோதிடத்தை வந்து அந்த ஒலி தத்துவமா புரிந்து கொள்ளும் போது அவர்களுடைய பகை நிலை உறவு நிலை அமைப்புகளை வைத்து புரிந்து கொள்ளும் போது ஒரு ரெண்டு பேர் எதிரி இருக்கிறாங்க, ரெண்டு பேர் எதிர்த்தன்மை கொண்டவர்கள், எதிரெதிரே நேரம் இருந்துகிட்டு இருந்தா ரெண்டு பேருமே டிஸ்டர்ப் ஆவாங்க இல்லையா? இவன் மூஞ்சில போய் முழிக்க வேண்டியிருக்கே அப்படின்னு அவரும், அவன் மூஞ்சில போய் முழிக்க வேண்டியிருக்கே அப்படின்னு இவரும் ஒரு மாதிரியான ஒரு டென்ஷன். இருவரும் சேர்ந்திருப்பதும் தப்பு, இருவரும் சமசப்தமாக இருப்பதும் தப்பு இல்லையா? காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டு வீடுகளும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அமருகிறார்கள் இல்லையா? அதாவது தனுஷும் rishapam சஷ்டாஷ்டகமாக அமைகின்றன, meenam உம் துலாமும் சஷ்டாஷ்டகமாக அமைகின்றன. குருவும் சுக்கிரனும் எதிரிகளாக ஜன்ம விரோதிகளாக நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இருவரும் எதிர்த்தன்மை கொண்ட மாபெரும் சுப கிரகங்கள் ரெண்டு பேருமே. அதான் இந்த முரண்பாடுகள்லாம் நிறைய ஜோதிடம் தேவரகசியம் கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன் பாருங்க. ஆக குருதசை சுக்கிரபக்தி, சுக்கிரதசை குருபக்தி நடக்கும் பொழுது பொதுவான ஒரு அமைப்பாக அந்த ஜாதகத்தை பொறுத்து பிரிவினை நடக்கும். ஜனனகால ஜாதக அமைப்பின்படி முதல்ல பிரிவினை அமைப்புகளை சொல்லிடுறேன், அப்புறம் எப்படி சேருவாங்கன்றதை பார்க்கலாம். என்ன கேள்வி கேட்டீங்க சிவசிதம்பரம்? அந்த பிரிவு 6 மாத காலமா அல்லது ஒரு வருட காலமா, மீண்டும் இருவரும் எப்போது ஒன்றிணைவார்கள் அப்படின்ட்டு. நம்மகிட்டையும் எதிரில் நிறைய பேர் தெரியுதே, கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் மறுபடியும் நான் சொல்றோம். ரெண்டாவது மிக முக்கியமாக 6, 8ஆம் அதிபதிகளுடைய தசாபக்தி. கணவனுக்கோ மனைவிக்கோ அஷ்டமாதிபதி தசை நடக்கும் பொழுது அங்கே பிரிவுகள் ஏற்படும். ரெண்டு பேரும் சேர்ந்து 6, 8, 12, 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானாதிபதிகளுடைய தசை அமைப்புகள் நடக்கும்போது கணவனும் மனைவியும் பிரிவார்கள்.
பிரியறது என்ன? விலகி போறதல், ஓடி போகுதல். பிரிவு என்பது ஒருவரை விட்டு இன்னொருவர் விலகி இருத்தல் தான் பிரிவு அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லப்படுகிறது. அப்ப அந்த பிரிவு, விலகுதல், ஓடுதல், நிலையாக இருத்தல் அல்லது தற்காலிகமாக இருத்தல் எல்லாத்தையுமே 3, 6, 8, 12ஆம் பாவகங்கள் சுட்டி காட்டும். 12ஆம் பாவகம் ஒருவரை விட்டு விலகி போகுதல், தூரப்போகுதலை குறிக்கிறது. 8ஆம் பாவகம் ஒருவரை நிரந்தரமாக பிரிவதை குறிக்கிறது. நீங்க கேட்ட கேள்விக்கு நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரிலாம் பதில் சொல்ல முடியாது. இப்போது நான் சொல்லுகின்ற காம்பினேஷன்ஸை அந்தந்த சம்பந்தப்பட்ட ஜாதகங்கள்ல இதைத்தான் நம்ம வந்து அந்த கால்குலேஷன்ஸ், அந்த கணிக்கும் திறமை அப்படின்னு சொல்றோம். அப்ப 3, 6, 8, 12. 12ஆம் இடம் தற்காலிகமான பிரிவை குறிக்கும், மீண்டும் இணையப் போவதை குறிக்கும். 8ஆம் இடம் நிரந்தரமாக பிரிவதை குறிக்கும். மீண்டும் அவங்க ரெண்டு பேரும் இல்லவே இல்லை, செப்பரேட், அதாவது டிவோர்ஸே ஆக போகுது இவங்க ரெண்டு பேருக்கும். திரும்பி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்க போறதில்லை. 12ஆம் இடம் சுபத்துவ பாபத்துவத்தின் ஏற்ப இவர்கள் இருவரும் இப்போது சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவங்க திரும்பி பிரிஞ்சிருவாங்க, இணைஞ்சிருவாங்கன்றதை காட்டுது. 3ஆம் இடமும் திரும்ப இணைவதை குறிக்கும். 6ஆம் இடம் வம்பு வழக்குகள்னு சிக்கலாகி பிரிவதை குறிக்கும். வம்பு வழக்குகள், கடன் நோய் எதிரி வம்பு வழக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஆக கணவனுக்கோ மனைவிக்கோ 3, 6, 8, 12ஆம் இடங்களுடைய பாபத்துவமான தசாபுக்திகள் நடக்கும்போது அதுலயும் எங்க பாபத்துவத்தை கொண்டு வந்துருவேன். சுபத்துவ அமைப்புகள் வேறு விதமான வெளிநாடு வெளிமாநிலம்னு சுப பிரிவுகளை குறிக்கும். அதை பத்தி நம்ம கேட்கவே போறது இல்லையே. அப்படி இருந்தாலும் அடிப்படையில சரி கணவனும் அப்ப 3, 6, 8, 12ஆம் அதிபதிகளுடைய தசாபுக்திகள் கடுமையான, நான் இன்னொன்று அடிக்கடி சொல்லுவேன், 12 லக்னத்திற்கும் ஆகாத தசாபுக்திகள்னு சொல்றேன் இல்லையா, அதை நீங்க அப்படியே மனப்பாடமா வச்சுக்கணும். மேஷத்திற்கு புதன், ரிஷபத்திற்கு குரு, mithunam செவ்வாய், kadakam simmam சனி, kanni செவ்வாய், துலாத்திற்கு குரு, viruchikam புதன், thanusu சுக்கிரன், makaram சூரியன், kumpam சந்திரன், meenam சுக்கிரன். இந்த 12 லக்னங்களுக்கும் ஆகாத அமைப்புகளில் இந்த மேற்படி கிரகங்களுடைய தசைகள்ல கணவன் மனைவி பிரிவு 7ஆம் இடத்தோடு இந்த கிரகங்கள் சம்பந்தப்படும் போது இருக்கும். தசை புக்திகள்ல எப்போது கணவன் மனைவி பிரிவு இருக்கும்? கணவன் மனைவி பிரிந்தால் என்ன நடக்கும், இணைந்தால் என்ன நடக்கும்? கணவன் மனைவி பிரிந்தால் இருவருக்குமே தாம்பத்திய சுகம் அவரின் மூலமாக கிடைக்காது. இணைந்தால் இருவருக்குமே ஒருவரை ஒருவர் சார்ந்த தாம்பத்திய சுக அமைப்பு கிடைக்குது. தாம்பத்திய சுகத்திற்கு காரணமான முதல் கிரகம் எது? சுக்கிரன். இரண்டாவது 7ஆம் அதிபதி. காரகனாகிய சுக்கிரன் 7ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. 7, 3, 12. இதுல 7ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதி வீட்டில் இருக்கிற கிரகத்தையும் பார்க்கணும். பிரிந்திருக்கிறார்கள், மீண்டும் இணைய போகிறார்களா? சுக்கிர அந்தரம் நடக்க போகிறதா? இது தாம்பத்திய சுகத்தை குறிக்கக்கூடிய வயதுகள்ல இருக்கும்போது.
தாம்பத்திய சுகத்தை தாண்டிய வயதுகளில் இருக்கும்போது வேறு சில விஷயங்கள் நிச்சயமாக அது கால்குலேஷன் வேற தான். கோச்சார ரீதியாக குழந்தைகளுக்கு அஷ்டம ஏழரை சனி நடக்கின்ற வரைக்கும் அது முடிவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பு இணைவதற்கான ஆரம்ப கட்டங்கள் இருக்கும். தற்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. மிதுன ராசிக்கார குழந்தைகள், மிதுன ராசிக்காரர்கள் மகர ராசிக்கு ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. மகர ராசி மிதுன ராசிக்கார அமைப்புகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் குடும்ப தலைவருக்கும் குடும்ப தலைவிக்கும் குழப்பங்கள், அவரவருடைய ஜாதகத்திற்கேற்றாற் போல பொருளாதார சிக்கல்கள் நிச்சயமாக இருக்கிறது, இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஜென்மச்சனி ஏழரை சனியாக நீங்கள் கணக்கு பார்த்து வந்தீங்கன்னா பார்ப்பீங்க. இதை அந்தந்த அமைப்புகளில் சனியின் சுபத்துவத்திற்கேற்ப ஏற்ற இறக்கங்களாக பலன்கள் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ விருச்சிகத்தில் அவர் உட்கார்றாருன்னா கடுமையான பகை நிலையில் உட்கார்ந்த போது விருச்சிக ராசிக்கு ஜென்மச்சனி நடந்தபோது சிக்கல் சின்னாபின்னமாகி போனது. விருச்சிக ராசிக்கார குழந்தைகள் கணவன் மனைவியாக கொண்ட குடும்பங்களில் கடுமையான கெடுபலன்கள் இருந்தது. அப்போது நீங்கள் சொல்லுகின்ற இந்த இது இருந்தது. அப்போ கோச்சார ரீதியாக ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, ஏழரை சனி இந்த மாதிரியான அமைப்புகள் நடக்கும் பொழுது பிறந்த ஜாதக அமைப்புல 6-8 புக்திகள் நடக்கும் பொழுது அவர்களுக்கு பிரிவு இருக்கும். சேரும் பொழுது சுக்கிரன் சுபத்துவமான 7ஆம் அதிபதி இருந்தார். சுபத்துவமான பாபத்துவ தன்மை நீங்கிய தசாபுக்தி அமைப்புகள் விலகிய அமைப்புல சுக்கிரனோடு தொடர்பு கொண்ட தசாபுக்தி அமைப்புகள் 7ஆம் அதிபதி மற்றும் சுக்கிரனோடு பாபத்துவம் நீங்கிய தசாபுக்தி அமைப்புகள் ஆரம்பிக்கும் பொழுது இந்த பிரிவு மீண்டும் சேரும். கோச்சார ரீதியில ஏழரை சனி அஷ்டம சனி முடியுதா, அதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி நீங்க அந்த அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே மெதுவாக அஷ்டம சனி முடிய போகுது, ஜூன்ல அஷ்டம சனி முடிய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏப்ரல், மார்ச், ஏப்ரல்லையே அப்படியே வந்து இது வந்துடும். அப்படியே வந்து என்ன வந்துடும்னா இந்த நிலைமை வந்துடும். எது வந்துடும்னா சேருகின்ற அமைப்புகள் வந்துவிடும். இது கோச்சாரத்தில் ஒரு பொதுவாக ப்ரெடிக்ட் பண்ணக்கூடியது. 4 பேர் கொண்ட குடும்பத்தில் எப்பொழுது இந்த அமைப்புகள் இருக்குதுன்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். குருதசை சுக்கிரபுக்தி விலகிய உடனே சேர்ந்துருவாங்க. சுக்கிரதசையில் குரு புக்தி முடிஞ்சு அடுத்து சூரிய புக்தியோ அடுத்து சனி புக்தியோ ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக மீண்டும் குடும்பம் இணைகின்ற அமைப்பு இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தொழில்முறை ஜோதிடராக இருக்கிற பட்சத்தில் இதை வந்து நிறைய ஜாதகங்களை இதை உணர முடியும். நான் நிறைய ஜாதகங்களை உணர்ந்திருக்கிறேன். அப்போ அந்த 7ஆம் அதிபதி ஆக தாம்பத்திய சுகம் இணைந்தால் என்ன விளைவு ஏற்படுமோ அதைத்தானே நான் அடிக்கடி சொல்றேன். ஒரு சம்பவம் நடக்க போகிறது, ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த சம்பவம் நடந்த ஒரு சம்பவத்தை ப்ரெடிக்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்தால் என்ன விளைவு ஏற்படுமோ, இப்போ ஒரு தனிப்பட்ட ஜாதகங்களை கூட நீங்க கேட்டுக்கலாம். எப்படி கேட்டுக்கலாம்னா அவங்கள பார்க்கும்போதே நமக்கு தெரியும். சேர்ந்தாங்கன்னா அந்த குழந்தைய வந்து இங்கே படிக்க வைக்க போவாங்க, அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அப்படி இப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா. சேர்ந்தார்களானால் குழந்தை பிறக்க போகிறது, கல்யாணம் ஆகி சீக்கிரமாகவே ரெண்டு பேருமே வந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே பிரிஞ்சுட்டாங்க, 1.5 வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க, இப்போ திருப்பி வந்து பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அப்போ ரெண்டு பேருமே தாயாகணும் இல்லையா, தாய் தந்தை ஆகணும் இல்லையா? அப்போ இருவருக்கும் தாய் தந்தை அமைப்புகள் இருக்கிறதா, எப்போது இவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பதை அந்த அந்தர அமைப்புகளோடு கணித்து கொண்டு அதற்கு 10 மாதங்கள் 13 மாதங்களுக்கு முன்பு பார்த்தால் இருவரும் தாம்பத்திய சுகமாய் அனுபவிக்கக்கூடிய அமைப்பை வச்சு தான் ப்ரெடிக்ட் பண்ணணும். ஆகவே கணவன் மனைவி இணைவு பிரிவு என்பது பொதுவாக குருதசை சுக்கிரபுக்தி, சுக்கிரதசை குருபுக்தி போன்ற சுக்கிரனுக்கு எதிராக உள்ள குருவின் அடிப்படையிலும் 7ஆம் அதிபதியின் பாவத்துவ சுபத்துவத்தின் அடிப்படையிலும் ஜனனகால ரீதியாக 3 6ஆம் இடங்கள், 8 12ஆம் இடங்கள், 8ஆம் இடம் நிரந்தர பிரிவையும் 12ஆம் இடம் தற்காலிக பிரிவையும் இவர்களுடைய சுபத்துவ பாவத்துவ நிலைக்கேற்ப 3 6 கூடிய அமைப்புகள். 3ஆம் இடம் 25% தான் மறைவு ஸ்தானம். 3ஆம் இடம் மிகப்பெரிய கெடுபலன்களை கொடுக்காது, சிறிய அளவில் தான் அந்த 3ஆம் இடம் கொடுக்கும். அதே நேரத்தில் 6ஆம் இடம், இப்போ 6ஆம் இடத்து அமைப்புகள் வருது, 6ஆம் இடத்து புக்தி நடந்துகிட்டு இருக்கு, கேஸ் நடக்கும். கணவனுக்கோ மனைவிக்கோ வரும்போது 6ஆம் இடம் செவ்வாய் சம்பந்தப்பட்டுருச்சு. செவ்வாய் யார்? சிகப்பு நிற கட்டிடங்களுக்குள் நுழைய வைப்பவர். எப்படி ப்ரெடிக்ட் பண்றது? இப்படிதான் ப்ரெடிக்ட் பண்ணணும். ஒரு விதியில எல்லாத்தையும் நீங்க அடைக்கிட முடியாது, எல்லாத்தையும் கேட்கணும். அப்பதான் துல்லியமான பலன்கள் வரும். கன்னியா லக்னத்திற்கு செவ்வாய் தசை வருது. கன்னியா ஒரு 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 கபல் விஷயத்துல நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். எப்படி ப்ரெடிக்ட் பண்ணேன்? கன்னியா லக்னம், அவருக்கு அட்டமாதிபதி தசை, 8 கூடிய அட்டமாதிபதி தசை செவ்வாய் தசை நடக்குது. அப்ப அந்த செவ்வாய் தசையில அவர் மன அழுத்தத்தின் காரணமாக பிரிகிறார். அந்த பிரிவதற்கு மனைவியும் ஒரு காரணமாக இருக்கிறார். சரி, சேருவாங்களா அப்படின்னு வர்றாங்க. நான் என்ன சொல்றேன்? கேது இண்டிகேட் சேஞ்சஸ் அடிக்கடி சொல்லுவேன். அப்ப அந்த செவ்வாய் தசை கேது புக்தியில இருவருக்குமே மனமாற்றங்கள் ஏற்பட வேண்டும், அதற்கான சூழல்கள் ஏற்பட வேண்டும். அப்ப அது அந்த கேது தசை 7க்கு எவ்வளவு நாள் வரும்? 4 மாசம் 27 நாள். அப்ப அந்த கேது தசை 4 மாதம் 27 நாள்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து வர வேண்டியது என்ன? செவ்வாய் தசையில சுக்கிர புக்தி. அப்ப அந்த ஒரு கன்னியாலக்கண வாலிபனுக்கு செவ்வாய் தசையில சுக்கிர புக்தி நடக்கும்போது என்ன நடக்கும்? பிரிந்திருந்த மனைவியின் மூலமான தாம்பத்திய சுகம் அவருக்கு கிடைக்க வேண்டும். அப்ப அந்த இடத்துல என்ன நடக்கும்? இவர் நிச்சயமாக உறுதியாக மனைவியுடன் இணைவார். அந்த மனைவியுடன் இணைவதற்கான அடிப்படை அஸ்திவார ஃபவுண்டேஷன் அமைப்புகள் கேது புக்தியில அந்த 4 மாசம் 27 நாள் நடக்கும் அப்படிங்கிறது இப்ப நான் ரியலா ப்ரெடிக்ட் பண்ண ஒரு jaathakam. இப்ப நான் சொன்னதை போலவே அந்த மனைவிக்கும் அந்த கணவனுக்கும் இயல்பான ஒரு மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சில சம்பவங்கள் நடந்து அந்த கன்னியா லக்ன இளைஞருடைய கேது புக்தியில அந்த மனமாற்றங்கள் நடந்து சுக்கிர புக்தியின் ஆரம்பத்திலே அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவ்வளவுதானே. இது எப்படி ப்ரிடிக்ட் பண்றது? பிரிந்த கணவன் மனைவியர் வயதின் அடிப்படையில் இதே 60-70 வயசானவங்களுக்கு இந்த விதி செல்லாது. ஒரு 60 வயது தாண்டிய தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய பருவத்தை தாண்டிய ஒரு சிலருக்கு இந்த அமைப்புகளை நம்ம உறுதியாக இந்த நிலையில சொல்ல முடியாது. அதற்கு குழந்தைகளுடைய jaathakam தேவைப்படும். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா குழந்தைக்கு ஒரு நல்லது நடக்கும், ஒரு கல்யாணத்தை பண்ணுவாங்க, அல்லது குழந்தையின் அமைப்புனால இது, அல்லது அவருடைய ஆரோக்கியம் இப்படி இருக்குது இப்படி இருக்குது, இந்த மனைவியோட ஆரோக்கியம் வந்து நல்லா இல்லை கணவனோட சேர்ந்தாங்கன்னா அந்த அன்றைய சூழ்நிலைகளின் காரணிகளை வைத்துத்தான் நீங்க கணிக்கணும். அப்ப நான் இப்ப சொன்ன மாதிரி 3, 6, 8, 12ஆம் இடங்கள். இப்போது நான் சொன்ன அந்த கணவனுக்கு கன்னியா லக்னமாகி அட்டமாதிபதி செவ்வாய் தசை நடந்த இந்த ஜாதகத்துல மனைவிக்கு சிம்ம லக்னமாகி 12ஆம் அதிபதியான சந்திர தசை நடந்துகிட்டு இருந்தது. இப்போ இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? 8ஆம் இடம் நிரந்தர பிரிவையும் 12ஆம் இடம் தற்காலிக பிரிவையும் கொடுக்கும்னு சொன்னேன். அப்ப அந்த 12ஆம் இடமும் 12ஆம் அதிபதியும் சுபத்துவமாக இருக்கும் பொழுது இந்த பிரிவை தற்காலிக பிரிவு என்று கணிக்க முடியும். அதற்கான முக்கியமான காரணே செவ்வாய் புக்தி தான். செவ்வாய் புக்தி என்ன? செவ்வாய் தாம்பத்திய சுகம் மற்றும் களத்திரக்காரகன், மனைவியோடு சேர்ந்து இருக்கிறத. ஒரு ஆண் எப்போது மனைவியோடு இருக்கிறானோ அப்போதுதான் நம்முடைய கலாச்சாரத்தின்படி அவனுக்கு மரியாதை. அவனுடைய சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அவனுடைய சமூகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடமா இருந்தாலும் வெளியில போகும்போது பொண்டாட்டியை கூட்டிட்டு அவன் போனான்னா, கோயிலுக்கு போனான்னா ஒரு மரியாதை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனான்னா ஒரு மரியாதைன்ற போது சுக்கிரன் வந்து அவர் இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல அந்த ஆணுக்கு மனைவி உடன் செல்லுகின்ற சில விஷயங்களை கொடுப்பார். இப்படித்தான் நீங்க சிவசிதம்பரம் ப்ரெடிக்ட் பண்ணணுமே தவிர மொத்தமாக ஒரே விதியில எல்லாவற்றிற்கும் மாஸ்டர் கீன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு வீட்டு கதவையும் திறக்கிறது, பைக்குக்கும் அதான் சாவி, வீட்டுக்கும் அதான் சாவி, காம்பவுண்டு கேட்டுக்கும் அதான் சாவின்ற மாதிரி ஒரே விதியை சகல விதமான அனைத்து அமைப்புகளுக்கும் ஜோதிடத்தில் நீங்க பார்த்து விட முடியாது. இப்போது நான் சொல்றது இது எல்லாமே ஒரு அனுபவத்தின் காரணமாக இங்க அப்படியே தேங்கி இருக்கு. குருதசை சுக்கிரபுக்தி, குரு சுக்கிரன் இணையக்கூடாது, குரு சுக்கிரன் நேருக்கு நேரம் சமஸ்கிருதமாக இருக்கக்கூடாது. ஆரம்ப காலங்களில் அடிப்படை ஜோதிடம் கூட தெரியாதவர்களால் நான் சொல்லப்பட்ட குருவும் சுக்கிரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளலாமா இணையலாமான்ற அமைப்புகள் கிண்டல் செய்யப்பட்டன. எனக்கு நல்லா தெரியும். முகநூல்லையும் சரி வெளியிடங்களையும் சரி 10 வருடங்களுக்கு முன்பு குருவும் சுக்கிரனும் இணையக்கூடாது, குருவும் சுக்கிரனும் சமசப்தமமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளக்கூடாது, குரு சுக்கிரன் இணைந்தால் புத்திர பாக்கியம் மற்றும் தாம்பத்திய சுகத்தில் கோளாறுகள் இருக்கும், அவருக்கே தாம்பத்திய சுகத்தில் ஈடுபாடு இருக்காது, அல்லது தாம்பத்திய சுகம் மறுக்கப்படும், அல்லது தாம்பத்திய சுகம் கிடைக்காது, அவருக்கு ஆர்வம் இருக்காது. இது போன்ற விதிகளை நான் முகநூல்ல முதல் முதலாக 10 வருடங்களுக்கு முன்பு சொன்னபோது அன்றைக்கு ஜோதிட ஜாம்பவான்கள் என்று தன்னைத்தானே நினைத்துக் கொண்டிருக்கின்ற நிறைய பேரால் அது கிண்டல் பண்ணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நான் சொல்லுகின்ற நிறைய விதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற கமர்ஷியல், தமிழறிந்த கமர்ஷியல் ஜோதிடர்கள் அனைவருமே இன்றைக்கு என்னுடைய பாணியை பின்பற்றி என்னுடைய விதிகளையே சொல்லித்தான் பலன் சொல்றீங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாவே இருக்கு. ஆகவே இப்போது நான் சொன்னதை போல கிரகங்களின் அந்த தன்மையை புரிந்து கொண்டு, ரெண்டாவது ஒரு அபாரமான ஒன்று கேட்டீங்க, கோச்சார ரீதியாக அப்படி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் பலன் சொல்ல முடியும். கோச்சாரமின்றி பிறந்த jaathakam இல்லை, பிறந்த ஜாதகமின்றி கோச்சாரம் இல்லை, இரண்டையும் இணைத்து. அதுக்கு தான் அடிக்கடி சொல்றேன், ஜன்மச்சனி அஷ்டமச்சனி காலங்களில் பிறந்த jaathakam செயலற்று போய்விடும் அப்படின்னு ஒரு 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 இடத்துல சொல்லுவேன். பிறந்த ஜாதகமே டோட்டலாக இதாயிடும் அப்படின்னு அடிக்கடி சொல்றேன் இல்லையா? அந்த அமைப்புகளின் அடிப்படையில் பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையிலேயே ஜென்மச்சனி அமைப்புகள் குழந்தைகளுக்கு நடக்கும்போது, ஏன்னா குடும்பம் ஒரு உயிர் தான், <clears throat> 2 குழந்தை இருக்கு. இன்றைக்கு நிலைமைக்கு நீங்க யாரை வேணாலும் செக் பண்ணி பாருங்க, மகர ராசி குழந்தையும் மிதுன ராசி குழந்தையும், தகப்பான் தாய் வேற எந்த ராசியாக கூட இருக்கட்டும், இந்த மகரம் mithunam இருக்கின்ற வீடுகளில் நிச்சயமாக குடும்பத்தினரின் தசாபக்தி அமைப்பிற்கேற்றாற் போல குடும்பம் நிம்மதியாக இல்லை. கணவன் மனைவி மகர ராசி மிதுன ராசியாக இருந்தாலும் அவங்களும் நல்லா இல்லை. ஏன்னா ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த அமைப்புகளில் கோச்சார ரீதியாக சனி முடிவதற்கு 3 மாதங்களுக்கு முன்பு எதையும் 3 மாதங்கள் கழித்து தரக்கூடிய, 3 மாதங்கள் மெதுவாக தரக்கூடிய ஒரு சனி 3 மாதங்களுக்கு முன்பு அதற்கான ஒரு மாற்றங்களை கொடுப்பார் அப்படிங்கிறதான் கோச்சார விதி. இந்த 3 6 8 12 குரு சுக்கிர தொடர்புகளை வைத்துக்கொண்டு இவர்கள் இணைந்தால் என்ன சம்பவம் பின்னால் நடக்கும். இளம் வயதில் இணைகிறார்கள், கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துல சண்டை வந்துருச்சு, 6 மாசமா பிரிஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று முக்கியமா சொல்லிடுறேன், அந்த அந்தரம் கணக்குகளையும் பார்க்கணும். பெரிய தசாபுக்தி அமைப்புகள்ல அந்தர கணக்குகள், சனி தசை சுக்கிரபுக்தின்னு வச்சுக்குவோம், அதுல சனி தசை சனி அந்தரம் வருதுன்னு வச்சுக்குவோம், 2 பேரும் பிரிஞ்சிருப்பாங்க. கடகலக்கணம் சிம்ம லக்கணக்காரங்க, கடகலக்கணம் சிம்ம லக்கணக்காரங்களை சனி என்ன பண்ணுவார், அவரே 7க்கும் 6க்கும் 7க்கும் 8க்கும் உடையவராக இருப்பார். கடகலக்கணம் சிம்ம லக்கணக்காரங்க இந்த மாதிரிலாம் நிறைய வந்திருக்கு, அனுபவத்தின் காரணமாக சொல்கிறேன். கடகலக்கணம் சிம்ம லக்கணம், 7ஆம் இடத்திற்கு அதிபதி சனி, அவரே 8க்கும் 6க்கும் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் வருவார். சனி திசையில சுக்கிரபுக்தி, ஏடாகுடமா போய் பாபத்துவமாக 2 கிரகங்கள் மாட்டிக்கொள்ளும் போது கண்டிப்பாக பிரிவினைகள் ஏற்படும். திருமணம் நடந்து கூட பிரிவினைகள் நடக்கும். அப்ப இதுல ஹாரிபிளான விஷயங்கள் எப்ப இருக்கும்னா சனி அந்தரத்துல தான் இருக்கும். ஏன்னா சனி அந்தரம் எப்பவுமே கடக லக்கணத்தில் சிம்ம லக்கணத்தில் பிறந்த அனைவரையும் பார்த்தீர்களே ஆனால் சனியுடைய அந்தரம் தசா புக்திகள்ல அவருடைய சுபத்துவ பாபத்துவத்திற்கேற்ப கடுமையான டிஸ்டர்ப்ட் அடைவாங்க, தொந்தரவுகளை அடைவாங்க. இது வந்து 100% பூரணமாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் சனியின் சுபத்துவ பாவத்துவத்திற்கேற்ப கடக சிம்ம லக்னக்காரர்கள் அவருடைய சனி தசா புக்தி அந்தரங்கள்ல சாதகம் அல்லது பாதகத்தை அனுபவிப்பார். சாதகம்லாம் கிடையாது சனிக்கிட்ட, பாதகம் தான், சாதகமற்ற தன்மை தான். அந்தந்த வயதுக்கேற்ற ஏற்ப அனுபவிப்பாங்க. ஒரு 5.5 மாசம் 6 மாசம் 5 மாசம் இந்த அந்தரம் வரும். இந்த அந்தரம் சனி அந்தரம் இருக்கிற வரைக்கும் 2 பேருமே உக்கிரமா இருப்பாங்க. யாராவது ஒருத்தருக்கு சனி அந்தரம் நடக்கும்போது, யாராவது ஒருத்தருக்கு அந்த 6 8 அந்தரம் நீண்ட அந்தரங்கள் நடக்கும்போது உக்கிரமாக இருப்பார்கள். அதனை அடுத்த அந்தரம் எதுவாக வருகிறது என்று பார்த்து மிக நீண்ட தசாபுக்திகள் அதை சொல்லிடலாம். 6 மாசம் கழிச்சு இதை சேருவாங்களான்னு கேட்டீங்கல்ல, அப்ப அந்த 6 மாசத்துல அந்த சனி அந்தரம் முடியுது, அடுத்து புதன் அந்தரம் ஆரம்பிக்குது. அப்ப அந்த புதன் எங்கே இருக்கிறார்? சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரா? அந்த புதன்ல இவருடைய வயதிற்கேற்றார் போல தாம்பத்திய சுகம் அடைய வேண்டும் அல்லது மனைவியோடு இருக்க வேண்டும். புதனே சுக்கிரனோடு இருக்கிறாரா? புதன் சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறாரா? 7ஆம் அதிபதி சுபராக இருக்கிறாரா? 7ஆம் வீட்டோடு அந்த புதன் அந்தரநாதன், அடுத்த அந்தரநாதன் தொடர்பு கொண்டிருக்கிறாரா என்பதை பார்த்து 3ற்கு ஆப்போசிட் எது?
6க்கு 8, 6க்கு ஆப்போசிட்டு 12, 8க்கு ஆப்போசிட்டு 2, 3க்கு ஆப்போசிட்டு 9, 2 9 கூடிய 3 8 இந்த விஷயங்களுக்கு 3க்கு நேர் எதிரே இருக்கக்கூடிய பாக்கியாதிபதியின் தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கிறதா? 8ற்கு 2ஆம் 7ஆம் அதிபதியான நேரெதிர் வீடான குடும்பாதிபதியுடைய தசாபுக்தி எத்தனை விதிகள் அப்படியே வருது பாருங்க. அந்த ஃப்ளோவில் தான் சொல்லுவேன். ஏன்னா எத்தனையோ ஜாதகங்கள் அந்தந்த நேரத்து ஜாதகங்களை தான் டக்கு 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 டக்குன்னு அந்த காம்பினேஷனை ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அந்த அமைப்புகள் வரும் பொழுது நிச்சயமாக இவர்கள் ஒன்று சேர்வார்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும் சிவசிதம்பரம். ஆகவே இதை வந்து நீங்கள் ஒரு விதியாக, ஒரே விதியாக எடுத்துக்கொள்ளாமல் நான் இப்போ சொன்ன காம்பினேஷன்ஸ்க்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். வாழ்த்துக்கள், நன்றாக இருப்பீர்கள்.